Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் சினிமாவில் சில ஆக்டர்ஸ்லாம் அவங்களோட கெரியரில் ஒரு சில படங்கள்லாம் பண்ணி இல்லை வந்து போஸ்டர்லாம் ரிலீஸ் பண்ணி அனௌன்ஸ் பண்ணலாம் வந்ததுக்கப்புறம் வந்து படம் ட்ராப் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு லிஸ்ட்டே இருக்குதுப்பா. இந்த வீடியோவில் வந்து தனுஷோட ட்ராப் மூவிஸ் அப்படிங்கிற லிஸ்ட் தான்ப்பா. என்னென்ன படங்கள் வந்து அவரோட லைனப்ல இருந்து செல்விடாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த லிஸ்ட்ல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, செல்வராகவன் டைரக்ஷன்ல இருந்து டாக்டர் அப்படிங்கிற ஒரு படம் dhanush வந்து அவரோட ஃபர்ஸ்ட் லுக்லாம் ரிலீஸ் பண்ணாங்க, சேர்ல எல்லாம் உட்காந்துருக்க மாதிரி. அந்த படம் டிராப் அப்படிங்கிற மாதிரி பிறகு அவங்களே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு இருக்க. இது மாலை நேரத்து மயக்கம் அப்படிங்கிற மாதிரி செல்வராகவன் டைரக்ஷன்ல இருந்து மீண்டும் ஒரு படம் dhanush லீடா பண்ண வேண்டியதா இருந்தது. அந்த படத்தோட ஷூட்லாம் போனாங்க, ஆண்ட்ரியா வச்சு ஷூட்லாம் போனாங்க அப்படின்லாம் இருக்க. அதுக்கப்புறம் படத்தோட டிராப் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு அப்படின்னு இருக்க. இதுக்கடுத்த இன்னொரு படமும் திருடன் போலீஸ் அப்படிங்கிற மாதிரி அரவிந்த் கிருஷ்ணா இருக்காருல்ல, அவரோட டைரக்ஷன்ல வந்து போஸ்டர்லாம் ரிலீஸ் பண்ணாங்க. ஆர்கே ப்ரொடக்ஷன் அப்படிங்கிற மாதிரி வந்து ப்ரொடக்ஷன்லாம் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனால் வந்து படம் ட்ராப் ஆயிடுச்சு அப்படின்னு இருக்கு. வெற்றிமாறனோட டைரக்ஷன்ல ஒரு படம் வந்து ட்ராப் ஆயிருக்குது. சூதாடி அப்படிங்கிற ஒரு படம் வந்து இந்த படம் வந்து பொல்லாதவனுக்கு அப்புறமா வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆடுகளம் லுக்குலாம் இருப்பாரு அப்படின்லாம் இருந்து ஆடுகளம் லுக்குலாம் இருந்தது. ஆனால் வந்து அந்த படம் ட்ராப்டு அப்படிங்கிற மாதிரி வந்து லேட்டரா அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னு இருக்க. வெற்றிமாறனோட டைரக்ஷன்ல இன்னொரு படமே வந்து தேசிய நெடுஞ்சாலை 47 அப்படிங்கிற மாதிரி ஒரு படம். இந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்துச்சு. இன்று முதல் படம் பிடிப்புன்னு ஷூட்டிங்கே ஆரம்பிச்சாங்க. யுவன் சங்கர் ராஜா மியூசிக்ல அப்படின்லாம் இருக்க. படத்தோட ஷூட்டிங் கொஞ்சம் போயிடுச்சு, அதுக்கப்புறம் டிராப் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கப்பா. லேட்டரா இந்த படம் வந்து உதயம் NH4 அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு வெற்றிமாறனோட ஸ்டோரியில. ஸோ இதெல்லாம் தான் தனுஷோட லைனப்ல அவரோட டிராப்டு மூவி லிஸ்ட். இதுல உங்களோட இதுல இந்த படம் வந்து தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்க தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும்.